அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் என்ன, ஆடிப்பூர வழிபாட்டு நேரம் எப்போது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆடிப்பூரம்னா என்ன? ஆடி மாதத்துல வர்ற பூர நட்சத்திர நாள் தான் ஆடிப்பூரம்னு சொல்லப்படுது. இது தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாக்களில் ஒன்றாகும். இந்த நாளில் ஆண்டாள் அப்படின்ற அழகிய அப்பன் என்னும் பக்தை அவதரித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் திருமங்கை ஆழ்வாரின் மகளாக பிறந்து திருமாலின் மீது கொண்ட தீராத பக்தியால் திருப்பாவை, நான்முகமாலை போன்ற பக்தி பாடல்களை இயற்றியவர். ஆடிப்பூரம் வழிபாட்டு நேரம் பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஆடிப்பூரம் விழா இன்றைய ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுது. பூஜை நேரம் தங்களுடைய குலதெய்வ கோவில்கள்ல அன்றைய தினம் காலை மாலைன்னு 2 வேளை நீங்க பூஜை பண்ணலாம். ஆண்டாளை வழிபடுறதோட திருமால், லட்சுமி ஆகியோரையும் வழிபடலாம். சிலர் இந்த நாள்ல விரதம் கூட இருந்து வழிபடுவாங்க. ஆடிப்பூரத்தின் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டாள் வைணவ சமயத்தின் மிக முக்கியமான ஆழ்வார்களில் ஒருவர். இவர் திருமங்கை ஆழ்வார் மகளாக பிறந்தார். ஆடிப்பூரம் நாள்ல இவர் அவதரித்ததாக ஐதீகம். ஆண்டாள் தன்னை திருமாலின் மனைவியாக கருதி பக்தி பாடல்களை பாடினார். இவரது பாடல்கள் ஆழ்வார்களின் பாடல்களுடன் இணைந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெறுகின்றன. தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான கோயில்களில் ஆடிப்பூரம் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக ஆண்டாள் கோயில்களில் இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என்பதால் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். சிலர் இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாள் ஆண்டாளை வழிபடுவார்கள். ஆடிப்பூரம் நாளில் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று ஆண்டாள் பெருமாளை வழிபடுவது சிறப்பு. வீட்டில் பூஜை அறை அமைத்து ஆண்டாள் படத்தை வைத்து கூட பூஜை செய்யலாம். ஆண்டாள் பாடல்களை பாடி பக்தியில் திளைக்கலாம். விரதமிருந்து பெருமாள் ஆண்டாளை வழிபடலாம். ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானம் செய்யலாம். என்ன சொந்தங்களே, ஆடிப்பூரத்தின் சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வருடம் எந்த நாள்ல வருதுன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆடிப்பூர வழிபாட்டிற்கு நீங்க எந்த கோவிலுக்கு நீங்க போக போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் போது நன்றி, வணக்கம்.